Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இந்த இடத்துல மனோஜ்க்கு நிறைய இன்கம் வரத்தை பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. மீனா ரூமுக்கு வந்து, எங்க உண்மையாகவே உங்களுடைய அண்ணன் வந்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாரான்றாங்க. அவன் எப்படியோ சம்பாதிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், இந்த அளவுக்கு நம்ம நல்ல மனசாக இருக்கோம் இல்லைங்க அண்ணன், உங்கள் அண்ணன் தான் அப்படி இல்லைன்றாங்க. ஆனால் அவன் ஏதோ தப்பு பண்ணுறான் மீனா, பின்னாடிக்கு ஏதோ பெரிய பிரச்சனையில் மாட்டுவானுன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு இருக்குது. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? என்னன்னு தெரியல மீனா, எனக்கு அந்த சந்தேகம் இருக்குன்றாங்க. என்னவோ அவன் பெரிய இதில் மாட்ட போகிறான்ட்டு, ஆனால் அந்த பார்லர் அம்மா மட்டும் அவ்வளோ சீக்கிரம் எடை போட்டுறவே கூடாதுன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரோகிணி கேட்டுட்டு, என்ன என்னோட பேர் இங்கே இடைப்படுது, என்ன பேசிட்டு இருக்காங்கன்ட்டு ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. என்னங்க அப்போ ரோகிணியை சந்தேகப்படுறீங்களா? ஆமாம், கம்பல்சரி சந்தேகப்படுறேன். அந்த பார்லரு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுது, ஆனால் என்ன விஷயம்லாம் தெரியல, ஆனால் கண்டிப்பாக அதை நோட் பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க. ரோஹிணி வந்து, ஐயோ என்ன இவன் ஏமலை குறி வைக்கிறான், ஒருவேளை நம்மளுடைய ரகசியம் தெரிஞ்சு அந்த முத்து விடமாட்டான் போலயே, நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறான். இந்த முத்து கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும், இவங்ககிட்ட கொஞ்சம் மாட்டணுமானா கூட அவ்வளோதான், நம்ம கதை கந்தல் ஆகிடும்ன்றாங்க. எந்த அளவுக்கு இவங்ககிட்ட நம்ம சேஃப்டியாகவும் உஷாராக இருக்கணுமோ அந்த அளவுக்கு உஷாராக இருக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய நகை, அதாவது நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினச்சாலே கவலையாக இருக்குன்ட்டு அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ரோகிணி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.